Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், Cskvsmi Mumbai மேட்ச்ல நம்ம ஹர்திக் பாண்டியா நம்ம சன்னி லியோன் போல் கொலவெறித்தனமா மூச்சே விடாமல் அடிச்சு சிஎஸ்கேவை எந்திரிக்கவே விடாமல் கம்ப்ளீட்டா நாக் அவுட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பொறுத்தவரை சிஎஸ்கே மும்பையை பிரித்து பேச வேண்டாம். ரோஹித் சர்மாவும் ஜென்டில்மேன், நம்ம தல தோனியும் ஜென்டில்மேன். இவங்க ரெண்டு பேருமே இந்திய டீமிற்கு சிறந்த கேப்டன். அது மட்டுமல்லாமல் நம்ம எம் எஸ் தோனியும் தோல்விக்கு பிறகு ஹிட்மேனின் கேப்டன்சி மிகவும் சிறப்பாக இருந்தது என்றும் அவருடைய கேப்டன்சியும் ஒரு டிஃபரண்ட் ஏங்கிள் உள்ளது. மிகவும் அனுபவமுள்ள பொறுமையுள்ள கேப்டன் ரோஹித் சர்மா என்றும் நம்ம எம் எஸ் தோனி பாராட்டினார். இதுக்கும் மேல 2011 World Cup hero Mumbai இந்தியன்ஸில் நம்ம தல யுவராஜ் சிங் உள்ளார். அதனால் இரண்டு டீம் ஃபேன்ஸும் ஃபைட் பண்ணிக்கிறாம ஜாலியா ஹேப்பியா மேட்சை என்ஜாய் பண்ணி வாட்சிங் பண்ணுவோம். சரி, ஓகே, கம் பேக் டு சீரியஸான மேட்ருக்குள்ள போகலாம். நேற்று மேட்ச் முடிந்து வெற்றிக்கு பிறகு நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு பரபரப்பு உண்மையை வெளியிட்டுள்ளார். சிஎஸ்கே டீமை வின் பண்ணியது இந்த சீரீஸில் பெரிய பூஸ்ட் அளித்துள்ளது என்றும் சென்னை அணிக்கு எதிராக 170 ரன் டார்கெட் பத்தாது என்றுதான் நினைத்தோம். ஆனால் எங்கள் டீம் ஆல் பவுலர் சிறப்பாக செயல்பட்டதே வெற்றிக்கு காரணம் என்றும் அதே சமயம் ஹர்திக் பாண்டியாவின் பிளேயிங் வேற லெவலில் இருந்தது. அவரின் பிளேயிங் அணுகுமுறை this year world cup இந்திய அணிக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். இது மிகப்பெரிய நிகழ்ச்சியாக உள்ளது என்றும் நம்ம ஹிட்மேன் மும்பை டீம் ஜெயிச்சாலும் அந்த சூழலில் இந்திய டீமை நினைப்பது அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹிட்மேன். சரி, ஓகே, வெற்றிக்கு பிறகு நம்ம ஹிட்மேன் இங்க பேசினதா ஹைலைட் என்று சொல்லலாம். எம் எஸ் தோனி விக்கெட்டை நாங்கள் எடுக்கவில்லை, எம் எஸ் தோனி தான் எடுத்து விட்டார் என்றும் ஒரு பரபரப்பான உண்மையை வெளியிட்டார். எம் எஸ் இன் வீக்னஸை பலமுறை என்னிடம் சொல்லியுள்ளார். மேலும் மகிக்கு ஃபீல்டிங் எப்படி செட் பண்ணினால் திணறுவார் என்றும் பலமுறை நாங்கள் பேசும்போது தெரிவித்துள்ளார். எம் எஸ் தோனியின் திங்கிங்கை தான் நேற்றைய மேட்சில் அவருக்கு எதிராகவே செயல்படுத்தினேன். அந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் ஃபீல்டிங் சரியாக அமைந்துவிட்டது. எம் எஸ் ஐ பொறுத்தவரை கடைசி வரை மேட்சை ஃபாலோ பண்ணினால் மேட்சை பினிஷ் பண்ணி விடுவார். அவர் வழியில் அவர் விக்கெட்டை வீழ்த்தியது மிகப்பெரிய நெகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் எம் எஸ் இன் அந்த விக்கெட் தான் நாங்கள் வின் பண்ண 100% கன்ஃபர்ம் ஆனது என்றும் பிரஸ் கான்பரன்ஸில் நம்ம ஹிட்மேன் ஒரு சூப்பரான பதிவை வெளியிட்டார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, நம்ம தலை வழியை ஃபாலோ பண்ணி நம்ம தலை விக்கெட்டை எடுத்த நம்ம ஹிட்மேனை பற்றி
உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.